Hi hello welcome to அன்பின் வண்ணம். இன்றைக்கி அருமையான சுவையான paal kadambam செய்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. paal kadambam குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடியதுங்க. இந்த paal kadambam செய்கிறதுக்கு 4 பொருட்கள் போதுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். paal kadambam செய்ய கடல் பாசியை தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஏன் ஊற வைக்கிறோம்னாக்கு நம்ம அப்படியே போட்டு காய்ச்சினோம்னா அது கரையத்துக்கு லேட் ஆகும். தண்ணியில் ஊறுச்சுன்னா சீக்கிரம் கரைஞ்சிருங்க. இப்போ ஊறட்டுங்க. நம்ம பால் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க கடற்பாசி வந்து 10 கிராமுங்க. இது வந்து 1/2 லிட்டர் பால் அளவுக்கு தான் 10 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 லிட்டர் பால் எடுத்தீங்கன்னா 20 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த அளவு போதும் 1/2 லிட்டர் பாலுக்கு. இப்போ அடுத்து இது ஊறட்டுங்க. நம்ம பாலை காய வச்சுக்கலாம். நான் ஆவின் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் திக்கான எந்த பால் வேணாலும் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி இல்லாத பாலாக திக்காக இருக்க பாலாக எடுங்க. இப்போ நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாலை காய்ச்சிக்கலாம். பால் காய காய கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா தூரில் பிடிக்கும். அந்த பிடிக்கிற வாசம் வச்சுன்னா paal kadambam சாப்பிட முடியாது. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அகரகரை இதில் பிழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். தண்ணியெலாம் பிழிஞ்சு போட்டுக்கலாம். பாலோடு சேர்த்து அதையும் கிண்டிகிட்டே இருந்தோம்னா அது கரைஞ்சிருங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கிண்டுங்க. அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வைங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா தூரில் பிடிச்சிரும். கடற்பாசி கரையிற அளவுக்கு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கரைஞ்ச பின்னாடி தான் நம்ம சுகர் சேர்க்கணும், ஏலக்காய் பொடி சேர்க்கணும். கரையாததுக்கு முன்னாடி சேர்த்துறாதீங்க. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வருது. கடற்பாசி கரைஞ்சி வரும்போது தான் பால் பொங்கி வரும். அதை வச்சு நம்ம கடற்பாசி கரைஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். எடுத்து பார்த்தீங்கன்னா கடற்பாசி எல்லாம் கரைஞ்சிருக்கும். இப்போ இதோட சுகர் சேர்த்துக்கலாம். நான் 1/2 லிட்டர் பாலுக்கு 10 கிராம் கடற்பாசி, 150 கிராம் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் இனிப்பு கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா 100 கிராம் போதும் 1/2 லிட்டர் பாலுக்கு. இப்போ நல்லா கரையணுங்க. பால் எல்லாம் மிக்ஸ் ஆகி கரையிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டே இருங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டுங்க. லாஸ்ட்டில் ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க, ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டுங்க. இப்போ கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த டயத்தில் நம்ம லாஸ்ட்டில் தாங்க ஏலக்காய் பொடி சேர்க்க போகிறோம். ஏலக்காய் பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஏலக்காவோட ஃப்ளேவர் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுவோம். அவ்வளோதாங்க, paal kadambam ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது 10 நிமிஷம் நம்ம வெளியில் வச்சு கூல் டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் 1 ஹவர் வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, paal kadambam ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம டீமோல்டு பண்ணிவிட்டு நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு டியூட்டி ஃப்ரூட்டியும் பாதாம் சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், பார்க்கும்போதே இவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிடணும் போல் தோணுதில்ல. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கடல் பாசி உடம்பு குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. அதனால் நம்ம வந்து கோடை காலத்துலலாம் இந்த கடல் பாசியை வச்சு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் ஒரு sweet செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லதுங்க.
அவ்வளோதாங்க, பால் கடம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் டு ஆல் அன்பின் வண்ணம் விவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நியூ ரெசிபியில் பார்க்கலாங்க.